ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பருவமழை மற்றும் மழைப்பொழிவு என்ற தலைப்பு பார்க்க போகிறோம். வரப்போகிற Group two and two exam ரொம்ப முக்கியமான தலைப்பு ஃப்ரெண்ட்ஸ், படிச்சுக்கோங்க. மான்சூன் என்ற சொல் எந்த மொழி சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரபு சொல் என்பது. இந்த மான்சூன் என்ற சொல் வந்து எந்த மொழி எந்த சொல்லிலிருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மௌசிம் அப்படின்ற சொல்லிலிருந்து மான்சூன் என்ற சொல் வந்து எடுத்திருக்காங்க. இந்த மான்சூன் என்பதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பருவ காலம் என்பது. எக்ஸாமில் கொஷின் எப்படி கேட்பான்னு பார்த்தீங்கன்னா மான்சூன் என்பது எந்த மொழி சொல் அப்படின்னு கேட்கலாம், அல்லது மான்சூன் என்பதன் பொருள் என்னன்னு கேட்கலாம், அல்லது மான்சூன் வந்து எந்த சொல்லிலிருந்து வந்தது அப்படின்னு கேட்கலாம். இந்த மூணு வந்து எப்படி வேணாலும் கேட்கலாம், படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உலகில் அதி மிக அதிக அளவு மழை பெறும் பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மௌசின்ராம் என்ற பிளேஸ், மௌசின்ராம் என்ற இடம் இருக்குது. அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மேகாலயாவில் வந்து இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு சென்டிமீட்டர் வந்து மழை பெறும் மழை வந்து பெறும் அந்த பகுதியில் வந்து பெறும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மவுஸ் மவுசின்ராம் என்ற பிளேஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா உலகிலேயே வந்து அதிக மிக அதிக அளவு மழை பெறும் பகுதி அப்படிங்கிறது. இந்த கொஷின் லாஸ்ட் இயரில் வந்து கேட்டிருந்தாங்க. ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வடமேற்கு திசையிலிருந்து வீசும் தலக்காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்வெஸ்டர் அல்லது கால் பைசாகி. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து வடமேற்குன்னு இது வந்து ஈஸி எப்படி கண்டுபிடிச்சிக்கலான்னு பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து வடமேற்கு அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதே வந்து இங்கிலீஷில் வந்து கொடுத்துருக்காங்க நார்வெஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அல்லது கால் பைசாகி அப்படின்ட்டு நம்ம படிச்சுக்கலாம். இது ரெண்டுமே நீங்கள் படிச்சுக்கோங்க, ஏன்னா இதில் வந்து ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று கொடுக்கலாம், அதுக்காக ரெண்டுமே படிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்தியாவின் ஒட்டுமொத்த மழைப்பொழிவில் எழுபத்தைந்து சதவீதம் மழைப்பொழிவானது எந்த பருவக்காற்று காலத்தில் நமக்கு வந்து கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று காலத்தால் வந்து இந்தியாவில் வந்து ஒட்டுமொத்த மழைப்பொழிவு வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூமியிலேயே வறண்ட பாலைவன பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடகாமா பாலைவன பகுதி தான் வந்து நம்ம பூமியிலே வந்து வறண்ட பாலைவன பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவில் வந்து இருக்குது. இந்த கொஷின் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இப்போ வரப்போகிற குரூப் டூவில் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டின் மிக அதிக மழை பெறும் பகுதி எங் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்பாறைக்கு அருகில் உள்ள சின்னக்கல்லா என்ற பிளேஸில் வந்து தமிழ்நாட்டில் வந்து மிக அதிக மழை பெறும் பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் உலகிலே வந்து மிக அதிக அளவு மழை பெறும் பகுதி அப்படின்னு கேட்டாங்கன்னா மௌசின்ராம் என்ற இடம், தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்டாங்கன்னா சின்னக்கல்லார் அப்படிங்கிறது. இது பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து மூன்றாவது இடத்துல இருக்குது, தமிழ்நாடு வந்து மூன்றாவது இடத்துல வந்து இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு வந்து எந்தெந்த வகையான மழைப்பொழிவு அப்படின்னு பார்க்கலாம். சாரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரல் வந்து எவ்வளோ விட்டம் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு ஐந்து மில்லி லிட்டருக்கும் குறைவான விட்டம் வந்து இருந்தால் அது வந்து சாரல் அப்படின்னு சொல்கிறோம். மழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து மில்லி மீட்டருக்கு மேல் விட்டம் கொண்ட மழைப்பொழிவு வந்து மழை அப்படின்னு சொல்கிறோம். ஆலங்கட்டி மழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடியுடன் கூடிய புயல் அல்லது மழையை வந்து ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலே வந்து விட்டம் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து